விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சரி, இன்றைய நாளை பொறுத்தவரையில் இன்றைய தினம் செப்டம்பர் பதினோராம் தேதி புதன்கிழமை காலை வேளையில் உங்களை சந்தித்திருக்கோம்.
ம்
செப்டெம்பர் eleven என்று சொன்னாலே எல்லாருக்கும் நினைவுக்கு வருகிறது வேர்ல்ட் ட்ரேட் சென்டர், உலக வர்த்தக மையம் அமெரிக்காவில் இல்லையா?
ம் அமெரிக்காவிலே யாரும் எதிர்பாராத நேரத்திலே ஒரு தீவிரவாத தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஒன்று ஒன்று அந்த இரட்டை கோபுர தாக்குதல் உண்மையில் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்திய ஒரு
ம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஒன்று ஒன்று என்று சொல்லியிருந்தீங்க. தென்கோபுரம் ஐம்பத்தாறு நிமிடங்கள் தீப்பிடிந்து தீப்பிடித்து எரிந்த பிறகு நொறுங்கி விழுந்திருந்தது. வடகோபுரத்தை பொறுத்தவரையில் நூற்றி இரண்டு நிமிடங்கள் பற்றி எரிந்தது, அதுக்கு பிறகு நொறுங்கி விழுந்தது.
ம்
எங்கட உலக வர்த்தக மையமா இருந்தான் என்ன?
ம்
இது கிழக்கு தெற்கு, அது தெற்கு வடக்கு. அதே போல மொத்தமாக இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று பேர் இதில் பலியாக இருந்தாங்கனவா. முன்னூறு வெளிநாட்டவர்கள் இதில் உயிரிழந்த சம்பவம் நிகழ்ந்திருந்தது. பத்தொன்பது தீவிரவாதிகளினால் நான்கு விமானங்கள் மூலமாக தாக்குதல் தொடுக்கப்பட்டிருந்தது தீவிரவாதிகளால்.
இப்ப பல ஆண்டுகளை கடந்து விட்டோம். ஆனாலும் கூட அது நடந்த பதிவு மறக்க முடியாத ஒரு பதிவு.
ம்
அதனால் முழு உலகமும் இன்றைய நாளில் இந்த விடயத்தை ஞாபகப்படுத்துவார்கள். நாங்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற யாரென்றாலும் இன்றைய நாளில் இந்த விடயத்தை ஞாபகப்படுத்துவார்கள். இரண்டாயிரத்தி ஒன்றில் தான் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. சரி, அதுக்கு பிறகு அந்த தாக்குதலை மேற்கொண்டவர்களை இலக்கு வைத்து அமெரிக்கா தாக்குதலை மேற்கொண்டது, அந்த குழுவினுடைய தலைவரை கொன்றது, இதெல்லாம் என்ன வரலாறு செய்திகள் மூலமாக தெரிந்திருக்கும் மக்களுக்கு நிறைய விளக்கங்கள் இது பற்றியெல்லாம்.
ஆமாம். ம்
இந்த நேரத்தில் நாங்கள் இந்த சாதனை நாயகர்கள் எப்பவுமே சாதித்துக் கொண்டிருப்பார்கள். அப்படித்தான் உலக அளவில் விண்வெளியில் சாதனை படைக்கிறதுக்கு இப்போ அமெரிக்காவா இருக்கலாம், சீனாவா இருக்கலாம், இந்தியாவா இருக்கலாம், இன்னும் ஏனைய நாடுகளா இருக்கலாம், ரஷ்யா உள்ளிட்ட பல நாடுகள் போட்டா போட்டி என்று சொல்வார்களே, அந்த மாதிரி கடுமையான போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க.
ம்
அந்த மாதிரி போட்டிகளுக்கு மத்தியில தான் சந்திரன், Sooriyan, செவ்வாய் இப்படியான பல்வேறு கோள்கள் மீதான ஆராய்ச்சி முயற்சிகள், இன்னும் பலவிதமான முயற்சிகள், விண்ணோடங்கள் அனுப்புறது சம்பந்தமான முயற்சிகள் இப்படி நிறைய நடந்துட்டே இருக்கு. இதுல அந்த அமெரிக்காவை சேர்ந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் இருக்குதானே, இலான் மஸ்கினுடைய நிறுவனம். அந்த நிறுவனம் தனித்து தனித்துவமான பல விடயங்களை செய்து வருகிறது. அது தனியான ஆராய்ச்சி, அதே மாதிரி ஏவுகணை சேவை போன்ற அனைத்திலுமே அதிகமான கவனத்தை செலுத்தி வருகிறது இதை தயாரிக்கிற விடயங்கள்ல. அப்ப இதுல மிக முக்கியமான ஒரு கட்டத்தை அடைகிறார்கள்.
ம்
சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கியிருக்கின்ற சுனிதா வில்லியம்ஸ் இருக்காங்க தானே, அவரும் அவருடைய குழுவினரை மீட்கிறதுக்கான மிக முக்கியமான ஒரு பணியை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் செய்துட்டு இருக்கு. ஏன்னா நாசா உதவி கோரியது.
ம்
எனவே அந்த அந்த உதவி கோரலுக்கு பிறகு இலான் மஸ்க் அதுக்கான வேலை திட்டங்களை ஆரம்பித்தார். இதன் அடிப்படையில மிகப்பெரிய அளவிலான முயற்சிகள் பலவற்றை செய்து கொண்டிருக்கின்ற இலான் மஸ்க் இப்போது ஒரு தனியார், அதாவது உலகினுடைய முதலாவது தனியார் விண்வெளி பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கான வேலை திட்டத்தை செய்துட்டார், சாதிக்க போறார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்கின்றோம். ஸ்பெஷலான பல விடயங்களை செய்யறதுல இவர் தனித்துவமானால் தோல்விகள் நிறைய அடைந்திருக்கிறார்.
ம் ஆமா ஆமா.
ஆனா பின் பின்னால கால வச்சு ஒரு மாதிரி மனச்சோர்வுக்குள்ளாகி தோற்று விட்டேன் என்று இருக்க மாட்டார்.
ம்
திரும்பவும் வெல்றதுக்கான முயற்சிகளை செய்வார்.
அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் அவர் இல்லையா?
உம்
ம் சரி, இன்னும் பத்து நாட்கள் இருக்கிறது இலங்கை ஜனாதிபதி தேர்தல் இலங்கையில இடம்பெறுவதற்கு. பத்து நாட்கள், இன்றைக்கு செப்டெம்பர் பதினொன்று என்றபடினால.
ம் ம்
எனவே ஒரு முக்கிய அறிவித்தல் ஒன்றும் வந்திருக்கிறது. ஐந்தாம் தர புலமை பரீட்சை எதிர்வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறப் போகிறதானே. நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பது பரீட்சை நிலையங்களில் இந்த பரீட்சை இடம்பெற காத்திருக்கிற நிலையில காலை ஒன்பது முப்பது முதல் பிற்பகல் பன்னிரெண்டு பதினைந்து வரை இடம்பெற இருக்கிறது.
ம்
இந்த காலப்பகுதியில் இந்த நேரத்தில் ஒலிபெருப்பி ஒலி பெருக்கிகள் இருக்குதானே, அதை பயன்படுத்தி தேர்தல் பிரச்சார கூட்டங்கள், பேரணிகள் போன்றவற்றை நடத்துவதை தவிர்க்குமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அது மட்டுமல்லாமல் இப்போது தெரியும் தானே உங்களுக்கு, செப்டெம்பர் பதினொன்று நள்ளிரவு இன்று முதல் நிறுத்தப்பட வேண்டும், பயிற்சி பட்டறைகள் அனைத்தும் மேலதிக வகுப்புகள் எல்லாம் நிறுத்தப்பட வேண்டும் என்று நேற்றைய தினம் நாங்கள் சொல்லியிருந்தோம்.
ம்
எனவே மாணவர்கள்லாம் இப்ப நேற்றும் நிறைய பள்ளி மாணவர்களை காணக்கூடியதா இருந்தது. நாலு மணி ஐந்து மணிக்கெல்லாம் போறாங்க. தம்பி எங்க போயிட்டு போறான்னு கேட்க சொல்றாங்க, ஆஃப்டர் கிளாஸா.
ம் ஒரே பிஸி.
அதான் அதான்.
நேற்று நாங்கள் காலையில் சொல்லிட்டு போனோம், கமலா ஹாரிஸ் அவர்களும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் நேருக்கு நேர் பேச போறாங்க, விவாதம் நடக்க போது, விவாதத்தின் தொகுப்புகள் பற்றிய விடயங்களை நாளைக்கு நாங்கள் சொல்றோம் வந்து.
ம்
நேற்று கட்டும் சூடு பிடிக்கிற விவாதம் நடந்திருக்கிறது டிலான்.
ம் என்னென்ன பேசப்பட்டது?
நிறைய
கை கை இருவரும் கை குழாவி இருந்தாங்க. கை குழாவி தான் ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப சொன்னாராம் அவர், எனக்கு உன்னைய விட உன் சிரிப்பு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கமலா.
ம் உண்மைதான். கை குலுக்கும் போது ஒரு நக்கல் சிரிப்போடு தான் கதைச்சாராம்.
அவர் தெரிந்தால் எப்படி சிரிப்பார் அப்படின்னு சொல்லி.
அந்த மாதிரி தான் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கமலா ஹாரிஸ் தான் பேசும்போது நிறைய விஷயங்களை சுட்டி காட்டியிருக்கிறார். அதாவது டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி மீண்டும் வந்தால் டொனால்ட் ட்ரம்ப் தன் மீது இருக்கிற குற்றச்சாட்டுகள் வந்து வெளியில வந்துடுவார்.
ம்
அதுக்காக தான் அவர் ஜனாதிபதியாக பார்க்கிறார். அவர் மீது நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, நிறைய பிழைகளை செய்திருக்கிறார், அவருக்கு எதிரான வழக்குகள் எல்லாம் இருக்கின்றன, அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்களை போட்டு தாக்கியிருக்கிறாங்க.
ம்
தன்னுடைய லட்சியம் சம்பந்தமான விடயங்கள், வர்த்தகத்தை எப்படி கையாளணும் என்ற விடயங்கள், மற்றது இந்த கருக்கலைப்புக்கு எதிராக இருபது மாகாணங்களில் சட்டங்கள் இருக்கின்றன, பெண்கள் என்ன செய்ய வேண்டும், அதை ட்ரம்பால் கூற முடியாது, ஒரு பெண்ணினுடைய அடிப்படை உரிமையை அரசு நிர்ணயிக்க கூடாது, ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தால் தேசிய கருக்கலப்பு கொள்கையை கொண்டு வந்து நாட்டை சீரழித்து விடுவார், அப்படி இப்படின்னு கமலா ஹாரிஸ் போட்டு தாக்கினார்.
ஆமாம் ஆமாம். ம் அதே மாதிரி அமெரிக்க நாட்டினுடைய பணவீக்கம் சம்பந்தமான விஷயங்களும் பேசப்பட்டிருந்தது.
ம்
மக்கள் விரும்புகின்ற நல்ல ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் தான் நம்புவதாகவும் சொல்லியிருக்கிறாங்க கமலா ஹாரிஸ்.
ஏன்னா சரியான தலைவர் வேணுமா, எல்லாரும் சரி வராதாம் என்று சொல்லியிருக்கிறார்.
ம் ஓம் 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 ஓம்.
மற்றது ட்ரம்ப் மட்டும் ஜனாதிபதி ஆயிட்டார் திரும்பவும் அமெரிக்கா தாங்காது, அமெரிக்காவாலே தாங்க முடியாது.
ம் ஆ மற்றது இன்னொரு சுவாரஸ்யமான இது, டொனால்ட் ட்ரம்பினுடைய முன்னாள் பணியாளர்கள் பலர் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க.
என்னடா இது எப்படி இருக்கு?
அதை பற்றி கமலா ஹாரிஸ் கூறியதற்கு பதிலளித்திருக்கிறார் ட்ரம்ப், யார் பணியை சரியாக செய்யவில்லையோ அவர்களை நான் பணியிலிருந்து தூக்கி விடுவேன் என்று கூறியிருக்கிறார்.
ம்
அதனாலதான் அவங்க கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்.
தூக்கப்பட்டவர்கள் போயிருக்கிறாராம்.
ஓ ஓ பாத்தீங்களா?
ரைட் ரைட். இப்பதான் யார் என்ன ட்ரம்ப் பேசும்போது என்ன சொல்லியிருக்கிறாருண்டா, யார் என்ன சொன்னாலும் என்னுடைய ஆட்சி தான் டாப், ஓகே என்றிருக்கிறார்.
ம் ஓகே இந்த மாதிரி சொல்லியிருக்கிறார்.